இன்கம் டேக்ஸ் யாரெல்லாம் ஃபைல் பண்ணணும் ஃபர்ஸ்ட்? இப்போ நம்ம பன்னெண்டு லட்சங்கிறாங்க, ஏழு லட்சங்கிறாங்க, அஞ்சு லட்சங்கிறாங்க, மூணு லட்சங்கிறாங்க. எனக்கு எவ்வளவு வருமானம் இருந்தால் தான் நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும்? என்னோட சம்பளமா இருக்கலாம், எனக்கு வர வட்டியா இருக்கலாம், எனக்கு வந்து வர வாடகையா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த வருமானம் எனக்கு வந்திருந்தாலும் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல என்னோட ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் நிச்சயமா ஃபைல் பண்ணணும். இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்காக நான் வந்து எங்கேயாவது ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட கன்சல்டன்ட் எடுத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணி தான் என்னால பண்ண முடியுமா? இல்ல இது சிம்பிள்? ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய ரிட்டர்ன்ஸை நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம், நீங்க சரி பார்த்து மட்டும் ஃபைல் பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு இப்போ வந்து அது சிம்பிளிஃபை ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணணும்? இல்லைங்க, எனக்கு மொத்தமாவே வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் வட்டி வருது, ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டிருக்கேன், என்னோட வட்டி வருது, நான் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த வட்டி வந்து உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ்ல இருக்கும். இப்ப ரிவைஸ் ரிட்டர்ன் பண்ணும்போது இதுல நான் ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு லட்சத்தை பத்து லட்சம்னு காமிச்சிட்டேனே, அதுக்கப்புறம் அந்த பத்து லட்சம் திருப்பி ஒரு லட்சம்னு மாத்தினா இன்கம் டேக்ஸ்ல இருந்து என்ன கேள்வி கேட்பாங்களா அப்படின்னா நிச்சயமா கேட்க மாட்டாங்க. வணக்கம், நான் C A Subhashini Ganapathi, chartered accountant. Income tax season வரப்போகுது. இன்கம் டேக்ஸ் யாரெல்லாம் ஃபைல் பண்ணணும் ஃபர்ஸ்ட்? இப்போ நம்ம பன்னெண்டு லட்சங்கிறாங்க, ஏழு லட்சங்கிறாங்க, அஞ்சு லட்சங்கிறாங்க, மூணு லட்சங்கிறாங்க. எனக்கு எவ்வளவு வருமானம் இருந்தால் தான் நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும்? ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல உங்களுடைய வருமானம் இருந்ததுன்னா நீங்க இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். இன்கம் டேக்ஸ் கட்டணுமா அப்படின்னா இல்ல, நீங்க இன்கம் டேக்ஸ் நிச்சயமா ஃபைல் பண்ணணும். உங்களுடைய ஆண்டு வருமானம், வருமானம்னா என்ன? என்னோட சம்பளமா இருக்கலாம், எனக்கு வர வட்டியா இருக்கலாம், எனக்கு வந்து வர வாடகையா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த வருமானம் எனக்கு வந்திருந்தாலும் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல என்னோட ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் நிச்சயமா ஃபைல் பண்ணணும். இப்போ எனக்கு வருமானம் வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு. இப்போ இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்காக நான் வந்து எங்கேயாவது ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட கன்சல்டன்ட் எடுத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணி தான் என்னால பண்ண முடியுமா? இல்ல இது சிம்பிள், ஈஸி டு ஃபைல் அப்படின்னு எல்லாம் வந்து இன்கம் டேக்ஸ் வெப்சைட்ல போட்டிருக்காங்களே, இது நிஜமாலே நானே பண்ணிட முடியுமா? என்னெல்லாம் நான் தப்பு பண்ணிடலாம், இல்ல கரெக்டா தான் பண்ணிடுவேன், நான் பண்ணிடலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தாராளமா உங்களுடைய வருமானம் ரொம்ப சிம்பிளான விஷயங்களா இருந்ததுன்னா, இப்ப நம்ம வந்து நிறைய விஷயங்களை கழிச்சுக்கலாம், எக்ஸ்பென்ஸா வந்து கழிச்சுக்கலாம். இப்ப நீங்க ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க, அதுக்கான பெனிஃபிட் நீங்க எடுத்துக்கலாம். இதுல இந்த நியூ ரிஜைம், ஓல்டு ரிஜைம் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு ஜஸ்ட் என்னுடைய இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணணும் அப்படின்னா அதை உங்களால சிம்பிளா பண்ணிக்க முடியும். நம்மளோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய ரிட்டர்ன்ஸை நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம், நீங்க சரி பார்த்து மட்டும் ஃபைல் பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு இப்போ வந்து அது சிம்பிளிஃபை ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணணும்? W W W dot income tax dot G O V dot I N இந்த இணையதளத்துக்குள்ள நான் போயிட்டு என்னுடைய பேன் நம்பரும் பாஸ்வேர்டும் கொடுத்து எனக்கான ஒரு இன்கம் டேக்ஸ் அக்கௌண்ட்டை நான் கிரியேட் பண்ணிக்கணும். அதுக்குள்ள twenty six A S form twenty six A S view form twenty six ஏஎஸ்னு இருக்கும். அதை போய் நான் பார்த்தேன்னா எனக்கு எங்கெல்லாம் டாக்ஸ் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இருக்கும். இன்னொரு டாக்குமெண்ட் என்ன நம்ம பார்க்கணும்னா ஏஐஎஸ் ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட். அங்க நம்ம பார்த்தோம்னா என்னெல்லாம் என்ன பத்தின இன்ஃபர்மேஷன் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்ல இருந்து, பேங்க்ல இருந்து, போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து, நம்ம ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ற எல்லா இடத்துல இருந்தும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து கேதர் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த ஏஐஎஸ்ல நம்ம வந்து இந்த தடவை ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய கார் வாங்கியிருக்கோம், ஆனா என்னுடைய ஆண்டு வருமானம் பத்து லட்சம் ரூபாய் அப்படின்னா நான் போய் ஃபைல் பண்ணிடலாமா? ஏன்னா நிச்சயமா இல்லை. அந்த ஒரு கோடி ரூபாய்க்கான வருமானம் உங்ககிட்ட கரெக்டா இருக்கா, அதுக்கான சோர்ஸ் இருக்கான்றது செக் பண்ணிட்டு தான் ஃபைல் பண்ண முடியும். எனக்கு அவ்வளோலாம் எதுவுமே டிரான்சாக்ஷன் இல்லைங்க, எனக்கு மொத்தமாவே வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் வட்டி வருது, ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டிருக்கேன், என்னோட வட்டி வருது, நான் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த வட்டி வந்து உங்களுடைய இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ்ல இருக்கும். நீங்க அந்த வட்டி உங்களுக்கு வந்தது கரெக்டா இருக்கா, அந்த அமௌண்ட்ன்றதை மட்டும் செக் பண்ணிட்டு நீங்க ஃபைல் பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. So income tax returns file பண்ணும்போது நீங்க இது வரைக்குமான உங்களுடைய ஆண்டு வருமானம் எதெல்லாம், அதுல சில தவறுதலான ரிப்போர்ட்டிங் வரதுக்கான சான்ஸ் இருக்கு. யாராவது ஒருத்தர் தப்பா நம்மளோட பேன் நம்பர் போட்டிருக்கலாம், நமக்கு இந்த வருமானம் வருதுன்னு வந்திருக்கலாம். அந்த நபருக்கும் நமக்கும் அந்த வருமானத்துக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமுமே இருக்காது. அதனால முதல்ல நம்மளுக்கு எந்தெல்லாம் வருமானம் இருக்கு, இந்த ஆண்டு வருமானத்தை நம்ம என்னெல்லாம் ரிப்போர்ட் பண்ண போறோம், என்னெல்லாம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ்ல கொடுக்க போறோம் அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் கரெக்டா, யாரெல்லாம் நமக்கு டாக்ஸ் பிடிச்சிருக்காங்க, கரெக்டா பிடிச்சிருக்காங்களா, பிடிச்சதெல்லாம் வந்துருச்சா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன். மூணாவது, நம்ம இந்த வருஷத்துல என்னெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிருக்கோம், என்னெல்லாம் அசெட் வாங்கியிருக்கோம், காரு, வீடு, பைக், ஏதாவது காஸ்ட்லி பைக், இந்த மாதிரிலாம் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன். அப்புறம் நம்மளோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், இது இதுல எல்லாம் மேட்ச் ஆகுதா, இதை தவிர ஏதாவது ஹியூஜா ஒரு கேஷ் டெபாசிட் கொண்டு வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ண போய் இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது நிறைய கேஷ் டெபாசிட் நம்ம பண்ணியிருக்கோமா, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தயாரா வச்சுக்கிட்டோம்னா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைலிங் ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. இது இதை தவறு பண்ணாம நம்மளால கரெக்டா பண்ண முடியும்னா அதை சிம்பிளா பண்றது ரொம்ப ரொம்ப பாசிபிள் தான்.
சப்போஸ் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ணிக்க முடியுமா மேம்?
ஸோ இது தவறு பண்ணாம பண்றதுன்றது பாசிபிள் தான். ஒருவேளை தவறு நடந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இப்ப இந்த தப்பை நம்மளால சரி பண்ண முடியுமா, இல்ல ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிட்டா அவ்வளவுதானா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நிச்சயமா நம்மளால ரெக்டிஃபை பண்ண முடியும். நீங்க வெறும் டியூ டேட்டுக்கு முன்னாடி நம்மளுடைய இண்டிவிஜுவல் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன், தனி நபருக்கான வருமான வரி செலுத்துவதற்கான கடைசி தேதி முப்பத்தொன்னு ஜூலை. அந்த முப்பத்தொன்னு ஜூலைக்கு முன்னாடி என்னோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை நான் ஃபைல் பண்ணிட்டேன்னா, தப்பா பண்ணிட்டேன், டோட்டலா ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா போட்டேன், அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னா திருப்பியும் என்னால ரிவைஸ் ரிட்டர்ன் பண்ண முடியும். இப்ப ரிவைஸ் ரிட்டர்ன் பண்ணும்போது இதுல நான் ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு லட்சத்தை பத்து லட்சம்னு காமிச்சிட்டேனே, அதுக்கப்புறம் அந்த பத்து லட்சம் திருப்பி ஒரு லட்சம்னு மாத்தினா இன்கம் டேக்ஸ்ல இருந்து என்ன கேள்வி கேட்பாங்களா அப்படின்னா நிச்சயமா கேட்க மாட்டாங்க. உங்களோட ரிவைஸ் ரிட்டர்ன்ல என்ன நீங்க சொல்லியிருக்கீங்களோ அதுதான் கடைசி. சரி, ஒரு தடவை தப்பு பண்ணேன், ரெண்டாவது தடவை ரிவைஸ் ரிட்டர்ன்லயும் நான் தப்பு பண்ணிட்டேன், அப்போ என்ன பண்ண முடியும்? ஒரு தடவை தான் கரெக்ட் பண்ண முடியுமா? நீங்க எத்தனை தடவை வேணாலும் அதை கரெக்ட் பண்ணலாம். ப்ராசஸ் ஆகுற வரைக்கும் அதை வந்து நீங்க கரெக்ட் பண்ணலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கான ஒரே கண்டிஷன், நீங்க டியூ டேட்டுக்கு முன்னாடி உங்களுடைய ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணணும். இந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால நான் நிறைய தடவை தப்பு பண்ணி அதை ரிட்டர்ன்ஸ் சரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. பண்ணறதுக்கு முன்னாடி கிளீனா எல்லாமே கரெக்டா சரி பார்த்து நம்ம வந்து சரியான ரிட்டர்ன்ஸை சப்மிட் பண்றது பெட்டர்.